உன் ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு கண்ணகி, எங்க வாங்குன? இது நாங்க வழக்கமா தைக்கிற டைலர் கிட்ட சொல்லி கஸ்டமைஸ் பண்ணி தச்சு கொடுக்க சொன்னோம். ஓ அப்படியா, ரொம்ப சூப்பரா தச்சிருக்காங்கப்பா. எனக்கு அந்த கடை எங்க இருக்குன்னு சொல்ல, இனிமே நானும் அவங்க கிட்டயே தைக்க கொடுக்கறேன். அவங்க எல்லாருக்கும்லாம் தச்சு கொடுக்க மாட்டாங்க. அவங்க கடைக்குன்னு ஒரு கார்டு இருக்கு. அந்த கார்டு இருந்தா மட்டும்தான் அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. அப்படியா? அடுத்த மாசம் எனக்கு பர்த்டே வருதுல்ல, நானும் அவங்க கிட்ட தைக்க கொடுக்கலான்னு நினைச்சேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த சண்டே எங்க வீட்டுக்கு வந்துரு, நான் அவங்க கிட்ட கூட்டிட்டு போறேன். என்கிட்ட தான் கார்டு இருக்குல்ல, அதை வச்சு உனக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப thanks Kannagi.
Students silence. இது என்ன கிளாஸ் ரூமா இல்லை சந்தை கடையா இப்படி கத்திட்டு இருக்கீங்க?
ஹிஹி, சார் வந்துட்டாருப்பா. Good morning sir.
Hmm good morning good morning. All of you sit down.
Kannagi, சாருக்கு போய் சாக்லேட் கொடு. ஐயோ வேண்டாம்ப்பா, எதுக்கு மறுபடியும் அவர்கிட்ட நான் திட்டு வாங்குறதுக்கா? இல்லப்பா, நீ சாக்லேட் கொடுத்தீன்னா அவர் திட்ட மாட்டாரு.
Kannagi, come here.
ஐயோ, அலாட்டாய்க்கடா.
கண்ணகி, சார் உன்னை தான் கூப்பிடுறாருப்பா. அங்க திட்டினது பத்தலன்னு மறுபடியும் திட்டுறதுக்காக கூப்பிடுறாரு. நானே பயந்து போய் தான் இருக்க, இதுல இவ வேற. சார் எப்பப்பா என்னம்மா நடிக்கிற?
Why are you crying? Don't be scared. Students, இன்னைக்கு கண்ணகிக்கு பர்த்டே. எல்லாரும் அவளுக்கு விஷ் பண்ணுங்க.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday Kannagi. Happy birthday to you. Thank you sir. இந்தாங்க சார், சாக்லேட் எடுத்துக்கோங்க.
தேங்க்ஸ்மா. கிளாஸ்ல எல்லாருக்கும் கொடு. கிளாஸ் முடிஞ்சதும் இன்டர்வெல்ல என்னை வந்து பாரு.
ஒருவேளை ஸ்டாஃப் ரூம்ல எல்லா ஸ்டாஃப்ஸ்க்கும் நேரா வச்சு திட்ட போறாரோ? ஐயோ, என்ன பண்ண போறாருன்னு தெரியல. Okay sir. லுத்துஃபியா, அவ வரா, அவகிட்ட இருந்து நீ எந்த சாக்லேட்டும் எடுக்க கூடாது, சரியா? சண்டை படிப்புல தானே, சாக்லேட்ல இல்லல. அப்ப சாக்லேட் எடுத்தா தப்பு இல்லப்பா, வா எடுத்துக்கலாம். ஃபாரின் சாக்லேட் போலப்பா, பார்க்கவே சூப்பரா இருக்கு. இந்தாங்க, எல்லாரும் சாக்லேட் எடுத்துக்கோங்க. கண்ணகி, ஃபாரின் சாக்லேட்டா? ஆமா, எங்க மாமா ஃபாரின்ல இருந்து என் பர்த்டேக்காக அனுப்பி விட்டாரு. ஏன் அதை இப்படிதான் சொல்லணுமா? எப்படி பேசுறா பாரு, அப்படியே கொஞ்சி கொஞ்சி. இவளுக்கு ஒழுங்காலாம் பேச வராத. சீனு மூஞ்சி ரொம்ப தான் ஓவரா பண்றா. ஐயே, இன்னைக்கு யாருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. நம்ம ஊருக்கு என்னடா ஆச்சு? டெய்லிக்கு ஆம்புலன்ஸா போயிட்டு வருது. லட்சுமி, ஏட்டி லட்சுமி வாட்டிங்க. என்னக்கா இந்த வாரேன் பத்ரலி அக்கா. ஏட்டி என்னடி டெய்லிக்கு ஒரே ஆம்புலன்ஸா போயிட்டு போயிட்டு வருது? இன்னைக்கு யாருக்கிட்ட என்னடி ஆச்சு? இக்கதையில் வரும் காட்சிகள் அனைத்தும் கற்பனையே, யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல. அதை ஏன் கேக்குறீங்க பத்ரலி அக்கா? நம்ம சுசீலா பொண்ணு சுருதி இருக்கால்ல? ஆமா, நம்ம அனிதா கூட படிச்ச பொண்ணுல அது. அந்த பொண்ணு நம்ம அனிதா மாதிரியே டாக்டருக்கு படிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. ஆமா பத்ரலி அக்கா, பாவி மவ அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுத்துட்டா. என்னடி சொல்ற? எனக்கு ஒண்ணும் விளங்கலையே. ஏதோ நீட் எக்ஸாம் ஆமே, அதுல மார்க் குறைஞ்சு போச்சா. அதுல மார்க் எடுத்தாதான் டாக்டர் சீட்டு கொடுப்பானுவலாம். டாக்டர் சீட்டு கிடைக்கலன்னு எல்லாரும் தூங்குன நேரமா பார்த்து மருந்து எடுத்துக்கிட்ட வகுப்புல கூட அறுநூறுக்கு ஐநூத்தி தொண்ணூறு மார்க் எடுத்திருந்தாலேடி. என்ன எடுத்து என்ன பிரயோஜனம்? அந்த மீட்டுல மார்க் எடுத்தாதான் டாக்டர் சீட்டு கொடுப்பானுவலாம். பாவம் சுசீலா, பிள்ளைய டாக்டர் ஆக்கி பார்க்கணும்னு கனவு கண்டா. ஆனா பாதியிலே இப்படி ஆகும்னு யாரு கண்டா? இந்த காலத்து பிள்ளைவெல்லாம் ஏன் தான் இப்படி இருக்குன்னே தெரியல. அது ஒண்ணு மட்டும்தான் வாழ்க்கையா? வாழ்க்கையில இன்னும் எவ்வளவோ இருக்கு. ஆனா ஒன்னா எனக்கு என்னன்னு ஏதாவது தப்பு தப்பா முடிவு எடுத்துட வேண்டியது. அவங்க பெத்தவங்களை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கிறது கிடையாது. இத்தனை வருஷம் பெத்து வளர்த்து கஷ்டப்பட்டவங்களுக்கு என்ன கிடைச்சது? பாவம் சுசீலா தலையில அடிச்சுக்கிட்டு அழுவுறா. அவளுக்கு ஆறுதல் சொல்ல கூட முடியல. உங்க பொண்ணு அனிதாவும் ஏதோ டாக்டருக்கு படிக்க வைக்க போறேன்னு சொன்னீங்க. எதுக்கும் பிள்ளைய கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. சரி, நான் வரேன் பத்ரலி அக்கா. இவ என்ன இப்படி சொல்லிட்டு போறா? இவ சொல்லிட்டு போறத பார்த்தா நம்ம பிள்ளைகளை படிக்க அனுப்பவே பயமா இருக்கு.
Poomari, stand up and read third paragraph.
Poomari, என்னப்பா யோசிச்சுக்கிட்டு இருக்க? சார் உன்னைத்தான் கூப்பிடுறாரு. சார், என்ன சொன்னீங்க?
இப்போ நான் உன்கிட்ட என்ன சொன்னனே உனக்கு தெரியல. நானும் கிளாஸ்க்குள்ளே வந்ததுலேருந்து உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ சரியில்லை. நீ கிளாஸ் முடிஞ்சதும் என்னை ஸ்டாஃப் ரூமில் வந்து பாரு.
Okay sir.
Okay students, balance நாளைக்கு வந்து கண்டினியூ பண்ணலாம். Thank you.
May I come in sir?
Yes, come in.
Sir, class முடிச்சிட்டு வர சொன்னீங்க.
ஆமாம், என்ன பிரச்சனை?
பிரச்சனையா? கிளாஸ்ல அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லையே சார்.
நான் கிளாஸில் கேட்கல, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
ஒண்ணும் இல்ல சார்.
பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லு. பயப்படாத, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஆசிரியர்கள்லாம் இன்னொரு தாய் தந்தைன்னு சொல்லுவாங்க. அதுக்காக என்ன உன்னோட அப்பான்னு நினச்சிக்கோலாம் நான் சொல்ல மாட்டேன். ஒரு அண்ணன் மாதிரி நினச்சிக்கிட்டு என்னன்னு உண்மையை சொல்லு.
எங்க வீட்டுக்கு பக்கத்துல கோதாவரின்னு ஒரு அத்தை இருக்காங்க. அவங்க பொண்ணு சிந்துக்கு ரொம்ப உடம்பு முடியாம ஹாஸ்பிடல்ல சேர்த்திருக்காங்க சார்.
அச்சச்சோ, என்னாச்சு அவங்களுக்கு? இப்போ எப்படி இருக்காங்க?
இப்ப நல்லா இருக்கா சார். பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாங்களாம்.
அதான் நல்லா இருக்கான்ல, அப்புறம் என்ன?
இல்ல சார், அவளுக்கு இந்த ஸ்கூல்ல படிக்கணும்னு ரொம்ப நாளா ஆசை. ஆனா அவங்க அம்மா வீட்டு வேலை தான் பாக்குறாங்க. அவங்களாலலாம் நிறைய ஃபீஸ் கட்டி இந்த ஸ்கூல்ல சேர்க்க முடியாது. அவங்க அப்பாவும் கொத்தனார் வேலை தான் பாக்குறாங்க. அதனால அவங்களாலையும் இங்க நிறைய ஃபீஸ் கட்டி படிக்க வைக்க முடியாது. அவங்க அப்பாவும் அம்மாவும் சிந்து கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவ புரிஞ்சுக்காம நான் சேர்ந்தா இந்த ஸ்கூல்ல தான் சேருவேன்னு அடம் பிடிச்சி சாப்பிடாம இருந்ததால தான் அவளுக்கு உடம்பு சரியில்லை. அதனாலதான் அவளை இப்ப ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. பாவம் சார், அவ அவ ரொம்ப நல்லா படிப்பா. எங்க அப்பா அம்மாவும் எங்களை கஷ்டப்பட்டு தான் படிக்க வைக்கிறாங்க. என்னாலையும் அவளுக்கு எந்த உதவியும் பண்ண முடியல. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
ஓ, இதுதான் விஷயமா? நல்லா படிக்கிற குழந்தைங்களுக்கும் ரொம்ப கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கும் நம்ம ஸ்கூல்ல ஒரு ஸ்கீம் இருக்கு, தெரியாதா உனக்கு?
அப்படியா? என்ன ஸ்கீமு?
ரொம்ப கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நம்ம ஸ்கூல்ல பாதி ஃபீஸ் தான். மீதி ஃபீஸும் அவங்களோட அகடமிக் மார்க்ஸை பொறுத்து ரெடியூஸ் பண்ணிக்குவாங்க. இதுவே அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துச்சுன்னா நம்ம ஸ்கூல்ல அந்த பொண்ணுக்கு ஃபீஸே கிடையாது. ஃபுல் ஃபீஸுமே கட்டாம இலவசமாவே படிக்கலாம்.
அப்படியா? அதுக்கு எப்படி சார் சேர்க்கிறது?
நீ ஒன்று பண்ணு, நாளைக்கு அந்த பொண்ணையும் அந்த பொண்ணோட பேரண்ட்ஸையும் நாளைக்கு நம்ம ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு வா. மற்ற ப்ரொசீஜர்லாம் நான் பார்த்துக்கிறேன். அட்வான்ஸ் பேமெண்ட் மட்டும் ஒரு டென் தௌசண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும், அதையும் நானே பார்த்துக்கிறேன்.
சார், உண்மையாவா சொல்றீங்க?
உண்மையாதாம்மா சொல்கிறேன். மாதம் மாதம் என்னோட சம்பளத்தில் என் செலவு போக மிச்ச பணத்தை ஏழை குழந்தைங்களோட படிப்பு செலவுக்காக கொடுத்துருவேன். இந்த மாதம் என்னோட சம்பளத்தை சிந்துக்காக தரேன். இனிமேலும் அவள் இந்த ஸ்கூலில் படிக்கிற செலவு எல்லாமே நானே ஏற்றுக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். அவளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவா. அவ இந்த ஸ்கூல்ல படிக்க போறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரி, இனிமே உனக்கு எந்த உதவியாக இருந்தாலும் தயங்காம என்கிட்ட சொல்லு. என்னால் முடிஞ்ச உதவினா கண்டிப்பாக நான் அதை உனக்கு பண்ணித்தரேன்.
Thank you sir.
சரி, இப்போ உன்னோட பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிருச்சுல. இனிமே கிளாஸ்ல கிளாஸை மட்டும்தான் கவனிக்கணும், வேற எந்த யோசனையும் இருக்கக்கூடாது. இனிமே உன்னோட ஃபுல் கான்சென்ட்ரேஷனும் படிப்பில் மட்டும்தான் இருக்கணும். ஓகே?
கண்டிப்பா நான் நல்லா படிப்பேன் சார்.
ஓகே, டைம் ஆச்சு, நீ போயிட்டு வா.
Thank you sir.